நண்பர்கள், உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு சில தினங்களாக பேசப்பட்ட பகிரப்பட்ட ட்ரெண்டிங்கான விஷயமாக தமிழ்நாட்டில் இருந்த இரண்டு நண்பர்கள், அதாவது இலங்கைக்கு வந்து மூன்று நாள் விமான நிலையத்தில் வந்து எங்களுக்கு வந்து கோப்பி கொடுக்கல, சாய் கொடுக்கல, சாப்பாடு கொடுக்கல, எங்களை சரியாக கவனிக்கலை அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு அவங்க போனதுக்கப்புறம் மீடியாவுக்கு கொடுத்த அந்த செய்தி தான் வந்து அதிகமாக பேசப்பட்டுருச்சு. அதுவும் நம்ம மக்கள், அதாவது நம்முடைய தாய்நாட்டில் ஏற்பட்ட அந்த இயற்கை பேரழிவால் நம்மெல்லாம் ரொம்ப சோகத்தில் இருக்கிறோம். அடுத்த நொடி என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியாமல் இருந்த அந்த நிலையில இவங்க கொடுத்த வீடியோவை பார்த்து, ப்ரெஸ் மீட்டை பார்த்து நம்ம மக்கள் எல்லாருமே கொதிச்சாங்க. நம்ம மட் நம்ம மக்கள் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற எத்தனையோ மீடியாக்கள்லையும் இந்த விஷயம் வந்து பேசப்பட்டுச்சு. அவர் வந்து அந்த நபர் இன்னைக்கு ஒரு வீடியோ ஒன்று கொடுத்திருக்கிறாரு. மன்னிப்பு கேட்டு, பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அந்த வீடியோவை பார்ப்போம்.
எனக்கு வந்து இலங்கையோ இலங்கை மக்களையோ புண்படுத்த வேண்டும் என்ற நோக்கமோ ஆ, இதோ கிடையாது என்ற நோக்கமோ ஆ, இதோ கிடையாது எனக்கு. அஹ், என் நாங்கள் இலங்கையில் வந்து மூன்று நாட்கள் அஹ், வந்து ஏர்போர்ட்ல தங்கியிருந்து போன்றதெல்லாம் அங்கப்பட்ட சிரமங்கள் எல்லாம் பட்டு வந்ததெல்லாம் அஹ், உண்மைதான். எங்களுடைய ஆதங்கங்கள் எல்லாம் வந்து இல ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அவங்களும் ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸ்களும் நட எங்களிடத்தில் நடந்து கொண்ட முறையில் ஏற்பட்ட அந்த அதிருப்தி தான் அதிருப்தி தான் தவிர வேற இலங்கையோ இலங்கை மக்களுக்கோ எந்தவித இதுவும் இல்லை. அங்கு இறந்த குடும்பங்களுக்கும் அங்க குடும்பங்களை இழந்து தவிக்கிற சொந்தங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நான் வந்து சோசியல் மீடியாவில் ஒரு ஆக்டிவா இருக்கக்கூடியவர் கிடையாது. எ- எனக்கு வந்து ஒரு ஒரு வேலிடான ஃபேஸ்புக் அக்கவுண்ட் கூட இல்லை. மீனிங் ஃபேஸ்புக் அக்கவுண்ட் இருக்கு, ரொம்ப காலமா நான் அதை யூஸ் பண்ணல. அதை நான் டிய அதை நான் வந்து டெலீட் பண்ணி தான் வச்சிருந்தேன். இப்ப என்னுடைய நண்பர்கள் அஹ், இங்க வந்து நான் அங்க கொழும்புல இருந்த சமயம் இருந்து பேட்டி கொடுத்த வரைக்கும் அங்க ஸ்ரீலங்கால என்ன நடந்தது, ஃப்ளட் வந்தது சம்பந்தமா எனக்கு எந்த ஒரு அறிவிப்போ எதுவுமே தெரியல. இதை அங்க உள்ள ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டிகளும் எங்களிடத்துல வந்து சரியா அது அது அதனுடைய வெளிப்பாடுகளை வந்து எங்களுக்கு எங்களுக்கு வந்து சரியா பகிரவும் இல்லை. அவங்க வந்து எங்களை வந்து அந்த- நாங்க இருந்த சமயத்துல அஹ், எல்லா எல்லா ஏர்லைன்ஸும் வந்து ஆப்லைன் ஆகிவிட்டது.
ஓகே உறவுகளே, இவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, மூணு நாள் வந்து அந்த விமான நிலையத்தில் வந்து நம்ம விமான நிலையத்தில் இருந்திருக்கிறாரு.
எமிரேட்ஸ், எத்திஹாடு அது.
மூணு நாளுமே வந்து இவர் என்ன சொல்றாரு, நான் சோசியல் மீடியாவே பாவிக்க மாட்டேன், முகநூல் ஒன்று இருக்கு, அந்த முகநூல் வந்து செயலிழந்திருக்கு, ரொம்ப நாளாக அதை நான் யூஸ் பண்ணாமல் இருக்கிறேன். இப்படி இருக்க நிலையில எனக்கு வெளியில என்ன நடக்குதுன்னே தெரியல, நடந்துச்சுன்னே தெரியல. நாங்கள் இந்த சாப்பாடு, அதாவது விமான நிலையத்தில் அங்கே உள்ள உத்தியோகத்தர்கள், அங்கே உள்ள அதிகாரிகள் வந்து எங்கள்கிட்ட வந்து சரியாக எங்களை எங்களோட பேசலை, எங்ககிட்ட விவரத்தை சொல்லாமல் இருக்கப்ப நாங்கள் இந்தியாவுக்கு போனோன்னே, தமிழ்நாட்டுக்கு போனோன்னே மீடியா அங்கே முன்னாடியே இருந்துச்சு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் அரைவலில் வெளியில் போகிறப்ப மீடியாக்கள் இருந்துக்கிட்டே இருப்போம். ஸோ அவங்க இருந்தோன்னே உடனே போயிட்டு நான் வந்து என்னோட ஆதங்கத்தை கொட்டி தீர்த்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. பட் இது எந்த விதத்தில் அவர் சோசியல் மீடியாலாம் யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்கிறாரோ, இருந்தாலும் அவர் வந்து மனப்பூர்வமாக அவர் அவர் சொன்ன விஷயம் வந்து தவறு அப்படின்னு ஏற்றுக்கிட்டாரு. நாங்களும் எங்க எங்க இலங்கை மக்கள் சார்பாக நாங்கள் என்ன சொல்றோம்னா, தோழரே, நண்பரே, சகோதரரே, உங்க மேல எங்களுக்கு ஏன் கோபம் வந்துச்சுன்னா, நீங்க நம்ம நாடு இந்த ஒரு சூழ்நிலை இல்லாம இருக்கிறப்ப நீங்க வந்து இப்படி ஒரு வீடியோ போட்டிருந்தா நாங்க உங்களுக்கு ஆதரவு தான் தெரிவிச்சிருப்போம். ஏன்னா எங்க நாட்டுக்கு வர்ற ஒரு விருந்தினரை, அதுவும் வந்து எங்களுடைய தொப்புள் கொடி உறவை அவங்க வந்து சரியான முறையில் பார்த்துருக்கணும், சரியான முறையில் அவங்களுக்கு சேவைகளை செஞ்சுருக்கணும்னு நாங்கள் உங்களுக்கு தான் ஆதரவு தெரிவிச்சிருப்போம். ஆனால் நடந்த சுச்சுவேஷனு இப்போ உங்களுக்கு நல்லாவே அதை பற்றி தெரிஞ்சிருக்கு. அதே நேரம் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லணும். இன்னொரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா, எப்பவுமே தமிழ்நாட்டில் உள்ள மக்களும் சரி, அங்கே இருக்கின்ற அரசியல்வாதிகளும் சொல்றது எங்களை வந்து தொப்புள் கொடி உறவு, தொப்புள் கொடி உறவு, தொப்புள் கொடி உறவுன்னு. ஸோ இப்படி தொப்புள் கொடி உறவுகள் இருக்கின்ற இலங்கை தேசத்தில் இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் நீங்கள் தான் இருந்து எங்களுக்கு வந்து ஒரு ஒரு முதுகெலும்பாக உதவி செய்யணும். ஆனால் இப்போ நான் இன்னும் இந்த இதில் ரெண்டு மூணு போட்டோவை போடுறேன் பாருங்க. வெளிநாட்டு, அதாவது யூரோப்பு யூரோப்பில் உள்ளவங்க வெளிநா நம்ம உடைய நம்மளுடைய நாட்டுக்கு சுற்றுலாவாக வந்தவங்க வந்து மக்களோட மக்களாக இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மக்களோட மக்களாக வந்து அவங்க வந்து மண்ணள்ளி போடுறாங்க, அவங்களால ஏண்ட உதவிகளை செய்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப அதுதான் மனிதம். நண்பர்களே, இது இந்த இது வந்து இதோட முடிஞ்சிருச்சு. இனிமேல் இதை பற்றி நம்ம பேச வேண்டாம். மீண்டும் ஒரு செய்திகள் உங்களை நான் சந்திக்கிறேன் வீடியோவில். நன்றி, வணக்கம்.